40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதீத கனமழையானது பதிவாக போகுது. உறுதியாக இருக்குங்க. 30லிருந்து 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் 2 மாவட்டத்தில் பதிவாக போகுது. இன்னும் நிறைய மாவட்டங்கள் இருக்கு கனமழை அறிவிக்க போகிற மாவட்டங்கள். தயவு செய்து கடைசி வரை கேளுங்க, மிக முக்கியமான ஒரு தகவல். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தென்மேற்கு பருவமழையினுடைய கோர தாண்டவத்தின் காரணமாக நிறைய இடங்கள்ல, குறிப்பாக நிறைய மாவட்டங்களிலும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதுல குறிப்பா 2 மாவட்டத்தில் 30 முதல் 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. சில சமயங்கள் அதற்கு மேலேயும் மழையானது பதிவாகலாம். அந்த அளவுக்கு மிக மோசமாக தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அதீத கனமழைக்கான வாய்ப்பு உறுதியாகி இருக்கிறது. நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் போடாம இருக்கீங்களோ வேகமா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள்ல இன்றைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் கணிசமாக தீவிரமடையும். அதுல குறிப்பிட்ட சில மாவட்டத்துல கன முதல் மிக கனமழையும் பதிவாகும். ஏற்கனவே அறிவித்தபடி ஜூன் 16ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழையினுடைய ஆட்டம் மிக மோசமாக இருக்க போகுது. பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பெய்து வந்தாலும் குறிப்பிட்ட சில மாவட்டத்தில் அதீத கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துடலாம் எந்தெந்த மாவட்டத்துல எந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக இப்ப நம்ம சொல்ல போகிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் விட்டு விட்டு இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் இனி வரும் நாட்களிலும் தீவிரம் அடையும். இன்னும் நமக்கு மழை முடியல. சில பேர் பகல் நேரங்களில் வெயிலை பார்த்துட்டு காலை நேரங்களில் வரக்கூடிய வெயிலை பார்த்துட்டு அவ்வளோதான் போல இருக்கு, நேத்தோட மழை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம்லாம் மழை வராதுன்னு சொல்லி தவறாக நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதாங்க இல்லை. இனி வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை, இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் ஜூன் 16ஆம் தேதி வரைக்கும் உறுதியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கடலோர மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை வெளுத்து வாங்கிறோம். ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் வரைக்கும் மழை பெய்தாலும் அது தீவிரமான ஒரு மழை பொழிவாகவே கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. அதே தாங்க உள் மாவட்டத்திலையும் வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஏன்னா இதுவரைக்கும் மிதமான மழை மற்றும் கனமழையாக இருந்தது. ஆனால் இனி வரும் நாட்கள்ல கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். உள் மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் 90% வரைக்கும் கனமழையானது பெரும்பாலும் பதிவாகிரும். எங்கேயுமே எங்களுக்கு மழையே வரல அப்படிலாம் சொல்லவே முடியாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் முழுமையாக அனைத்து பகுதிகளுக்கும் ஒரு இடம் விடாம எல்லா பகுதிகளுக்குமே 100% மழை பொழிவுகள் நிச்சயம் பதிவாகிறோம். அதனால அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போலதான் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த கனமழை எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா 7 சென்டிமீட்டர்ல இருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் நிறைய இடத்துல வந்து நிச்சயம் வந்து பதிவாகும். ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவுகள் பதிவானதை பார்த்தோம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மிக மிக முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். இப்போ சொன்னோம் இல்லையா, 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மழை வரும்னு, அது இங்க தாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் ரொம்பவே ஆபத்தான ஒரு பகுதியில இருக்கு. அதுல குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உதகமண்டலம், அவலாஞ்சி இது போன்ற இடங்கள். அதை தொடர்ந்து ஏற்கனவே கடந்த மே மாத இறுதியில 100 சென்டிமீட்டர் மழை பொழிவு நீலகிரி மாவட்டத்தில் மட்டுமே, அதிலும் மேற்கு பகுதிகளில் மட்டுமே, பார்சன் வேலி உள்ளிட்ட இடங்களிலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகமாக பதிவாகி அங்கே நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட நமக்கு 100 சென்டிமீட்டர் மழை பொழிவு. அடுத்ததான் இந்த ஜூன் மாதத்துல ஒரு 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு ஒரே நேரங்களில் நமக்கு தீவிரமடைய போகுது நீலகிரி மாவட்டத்துல. பாருங்க, முன்னெல்லாம் வந்து 10 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர்னு பதிவான சூழ்நிலையில இப்போ வந்துச்சுன்னா 100 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டராக நமக்கு மழை பொழிவு தொடர்ந்து தீவிரமாகிட்டு இருக்கு. இது இனி அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு இதனுடைய தீவிரத்தன்மை கண்டிப்பா தெரியும். இப்போ ஏதோ உங்களுக்கு கனமழை மட்டும் பெய்யுற மாதிரி இருக்கும். நீங்க வேணா பாருங்க, ஜூன் 12, 13, 14, 15 மற்றும் 16ஆம் தேதி இந்த காலகட்டங்கள்ல நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு மழை பொழிவுகளாக இருக்கும். கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி, கோயம்புத்தூர்ல இந்த வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு உள்ளிட்ட இடங்களிலும் மிக கொடூரமான மழை பொழிவு இதுவரைக்கும் தமிழ்நாடு பார்த்திராத மழை பொழிவுலாம் நமக்கு நிறைய நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழையில பதிவாகிட்டு இருக்கு. இனி வரும் நாட்களிலும் இதே மழையானது தொடர்ந்து நீடிக்க போகுது. அதனால கொஞ்சம் உஷாராக எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறதே நம்ம சொல்லிடுறோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற மாவட்டங்கள் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் விட்டுவிட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழைக்கான எச்சரிக்கை உண்டு.
அதனால டெல்டா மாவட்டத்துல மழை வராது அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. எப்படி நமக்கு வட தமிழ்நாடு முழுவதுமாக கனமழை வருதோ அதே மாதிரிதான் டெல்டா மாவட்டத்திலும் விட்டு விட்டு ஒன்று மாலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகள் டெல்டா மாவட்டங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏன்னா இங்க வந்து பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு மழை இருக்கும். தென் மாவட்டத்துல வந்து எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யாது. சில இடத்துல பார்த்தா கனமழை பதிவாயிருக்கும், சில இடத்துல பார்த்தா மிதமான மழை மட்டும் பெய்திருக்கும். தென் மாவட்டங்களிலும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை இடைவிடாது பதிவாகும் என்று எதிர்பார்க்க முடியும். ஆகவே நண்பர்களே, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவிலும் அநேக இடங்கள்ல இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமா இருக்கும். தமிழ்நாட்டிலேயே 50 சென்டிமீட்டர் சொல்லியிருக்கோம்னா அப்போ கேரளா, கர்நாடகாவில் யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா அங்கேயும் 60 சென்டிமீட்டர், 80 சென்டிமீட்டர்லாம் நமக்கு பெய்ய போகுது. இந்த மாதம் ஜூன் 15ஆம் தேதி காவிரியிலிருந்து நீர் திறப்பு ரொம்பவே அதிகரிக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன் அப்படின்னா தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காவிரி நீர்பிடிப்பு உள்ளிட்ட பகுதிகளிலும் அதிகரிப்பதன் காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதனால உபரி நீர் பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கில் திறக்க போறாங்க. 1 லட்சம் கன அடி, 2 லட்சம் கன அடி வரைக்கும் திறப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையில பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் அணைகள், ஏரிகள், குளங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட நமக்கு வந்து நிரம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் நமக்கு. அதனால டெல்டா மாவட்ட மக்கள், விவசாயிகள் நிறைய பேர் தொடர்ந்து இந்த நீர் வரத்து எப்படி இருக்கும் அப்படின்னு சிலர் கேட்டிருந்தீங்க. அதை தான் நம்ம இப்போ சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக காவிரியில நமக்கு நீர் திறப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். உபரி நீர் பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல நமக்கு வந்து மேட்டூர்ல இருந்து திறப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது இந்த வருஷம். அதனால அதற்கேற்றாற் போல உங்களுடைய பணிகளை நீங்க முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. அதை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக அதீத கனமழையானது கண்டிப்பாக வரும் நாட்கள்ல பதிவாகும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.